இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது Spotify-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
தேவன் ஸ்தாபனங்களை ஆசீர்வதியாமல் இருக்கும் போது நீங்கள் அதை எப்படி செய்ய போகிறீர்கள்? அவர் ஒருபோது ஸ்தாபனத்தை உபயோகித்ததே கிடையாது. ஒரு செய்தி புறப்பட்டு சென்று அவர்கள் அதை ஸ்தாபனமாக்கி கொண்ட போது அங்கேயே அது மரித்து போயிற்று. எங்கே அப்படி மரித்த ஒரு ஸ்தாபனம் திரும்பவுமாக எழும்பி நிற்கிறது என்று எந்த சரித்திரக்காரனாவது எனக்கு எடுத்து காட்டும்படியாய் சவாலிடுகிறேன். அது சரியாக அங்கேயே மரித்து அது அவ்விடத்திலேயே இருக்கிறது. அந்த சுமந்து போகும் கரியை விட்டு அகன்று தேவன் இன்னொன்றுக்குள் போய்விட்டார். நேராக லூத்தரிலிருந்து வெளியே மெத்தோடிஸ்டுக்குள்ளும், மெத்தோடிஸ்டுக்குள்ளிருந்து வெளியேறி பெந்தெகோஸ்துக்குள்ளும் போய்விட்டார். இப்பொழுது அவர் பெந்தெகோஸ்தை விட்டு அகன்று நேராக வித்துக்குள் போய்விட்டார். ஏனென்றால் அது வித்தாய் இருக்க வேண்டியதா. உன்னால் இயற்கையை மேற்கொள்ள முடியாது. அதற்கு வித்து போவதை தவிர அங்கு வேறு ஏதும் சம்பவிப்பது ஒன்றுமே இல்லை. ஆகவே வித்தான தன்னையே உற்பத்தி செய்து கொள்ளும். அவர் நேற்று இன்றும் என்று மாறாதவராய் இருக்கிறார். அதே அக்னி ஸ்தம்பமாய் இருக்கிறார். அதே அடையாளங்களையும் அதே வல்லமையும் அதே தேவனையும் அதே அற்புதங்களையும் அதே காரியங்களையும் காட்டிக் கொண்டிருக்கிறார். வார்த்தையும் வேதத்தையும் சரியாக ரூபகப்படுத்தினார். அவர் நேற்று இன்றும் என்று மாறாதவராயிருக்கிறார். இன்றிரவு அவர் நம்மை நடத்துகிறார். அதை காணும்படியாகவும் அதை விசுவாசிக்கும்படியாகவும் தேவனே எங்களுக்கு உதவி செய்யும். நிச்சயமாக சாராளை சபையை அவளாக ஆகாரை தெரிந்தெடுத்திருந்தால் அது கிரியை செய்யவில்லை. கிரியை செய்ததா? இல்லை. இன்றைக்கும் கூட அவர்களால் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டமும் கிரியை செய்யாது. டாக்டர் பெற்றவர்கள், PhD, LLD பட்டதாரிகள் இவர்களால் செய்ய முடியாது. எல்லா சுமந்து போகும் கருவிகளும் விழுந்து போயின. லூதர் தவறி போனான். ஆகார் செய்தாள். ஆகார் என்ன செய்தாள்? ஆகார் தன்னுடைய குமாரன் இன்னொரு ஸ்திரீயின் மடியில் கொடுத்து, அது உண்மைதானே, அவளுடைய பிள்ளையை வளர்க்கும்படி செய்தாள். ஆகார் அதை செய்தாள். அவளுடைய குமாரனை, அவளுடைய ஒரே குமாரனை இன்னொரு ஸ்திரீயின் மடியில் அந்த பிள்ளையுடைய தாய் அல்லாதவரிடம் அதை வளர்க்கும்படியாய் கொடுத்தாள். லூதர் தன்னுடைய குமாரனாகிய நீதிமானாகுதலை ஒரு ஸ்தாபனத்திடம் கொடுத்து அதனோடு விளையாடும்படி, அது உண்மையே, அதை வளர்க்கும்படி கொடுத்த போது அவனும் அதே காரியத்தை செய்தான். சாராள் செய்தது போலவே செய்து அதே விதமாக பெத்லகேமிலிருந்து போனான். அதாவது அந்த ஓக் மரத்தண்டையிலே சாராள் செய்தது போன்றே பரிசுத்தாவின் அபிஷேகமாகிய இயற்கைக்கு மேம்பட்ட பிறப்பை சந்தேகித்தால் வெஸ்லியானவர் இயற்கைக்கு மேம்பட்டவைகளுக்கு அறிமுகப்படுத்தின போது, பெந்தெகோஸ்தே காலம் வந்த போது அந்நிய பாஷையில் பேசுதல் இன்னும் இப்படியாய் சில காரியங்களை அறிமுகப்படுத்தின போது அவர்கள் அதை பரிகாசித்து சிரித்தனர். கிறிஸ்துவின் சபை என்று தங்களை அழைத்துக் கொள்கிறவர்களே, பாப்டிஸ்டுகளே, பிரஸ்பிட்டீரியன்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் அதை வேண்டாம் முகத்தை திருப்பினீர்கள், தூர விலகி ஓடினீர்கள். அது உண்மை. வெஸ்லியன் என்ன செய்வாய்? நீ உன்னுடைய பிள்ளையை ஒரு ஸ்தாபனத்திற்கு விற்று போட்டாய்.
அது மரித்து அழிந்து போயிற்று. அது முற்றிலும் சரியே. ஆனால் வார்த்தை, உண்மையான வார்த்தை தொடர்ந்து போனது. அது அந்த ஸ்தாபனத்திலே தங்கிவிடவில்லை. அது நகர்ந்து அப்படியே பெந்தெகோஸ்திற்குள்ளாக போய் அதனோடு இன்னும் சிலரை கொண்டு சென்றது. அந்த மிகவும் முதிர்ச்சி அடைந்த குமாரன் அந்த கர்ப்பப்பைக்குள் விழுந்த அந்த வித்தை போன்று கொஞ்ச காலம் கழித்து அது முதுகெலும்பில் ஆரம்பித்து அதன் பின்னர் சுவாசப்பைகள் உண்டானது. அதன் பின்னர் தலை கால் வளர்ந்து பின்னர் அது பிறக்கத்தக்கதான ஒரு ஸ்தானத்துக்கு வந்தது. அது சரிதான். ஆக இதே விதமாகத்தான் சபையை முதிர்ச்சி அடைந்தது. மரத்தண்டை சாராள் செய்தது போன்றே சரியாக அப்படியே வெஸ்லியும் சந்தேகித்தான். கர்த்தருடைய தூதனானவன் ஒரு மனிதனை தூதனை போன்று உடுத்தினவனாய், அது தேவன், தேவன் தாமே ஏலோயிம், மனிதனை போன்று உடுத்தினவனாய் அங்கே ஆடையில் தூசு படிந்தவனாய் நின்று சாராளுக்கு 90 வயதும் ஆபிரகாமுக்கு 100 வயதுமான பிறகு அவர் அவர்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். சாராள் நகைத்து, எனக்கும் ஆபிரகாமுக்கும் தொடர்பில்லாத நேரத்தில் அது எப்படி ஆகும்? நாங்கள் வாலிபமானவர்களை போன்று குடும்ப தொடர்பாற்று 25 ஆண்டுகள் ஆகிறது என்றால் அவளுக்கு ஏறக்குறைய 100 வயதுக்கு நெருங்கிவிட்டது. அவள், என் ஆண்டவருடன் எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ? நானும் முதியவள், அவரும் முதியவர். அவருடைய ஜீவ ஓட்டம் செத்து விட்டது. என் கர்ப்பப்பை செத்து விட்டது. என் மார்பகங்கள் சுருங்கி போய்விட்டது. பால் சுரபிகள் உலர்ந்து போயிற்று. எனக்கு எப்படி குழந்தை இருக்க போகிறது? தேவன் சொன்னார், நான் இதை வாக்களித்தேன், எப்படியாயினும் அவன் வரப்போகிறான் என்று. வெஸ்லியும் அதே போன்று செய்தான். அவர்கள் அந்நிய பாஷையில் பேசுவதையும் தெய்வீக சுகம் பெறுதலையும் இது போன்ற காரியங்களையும் நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த நாட்களில் அது நமக்கு இருப்பது எப்படி? தேவன் சொன்னார், கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் நான் என் ஆவியை ஊற்றுவேன் என்று நான் வாக்களிக்கிறேன் என்று. அவர் அதை செய்வேன் என்று வாக்களித்துள்ளார். அவர் அதே விதமாக அதை செய்து நிறைவேற்றினார். வெஸ்லி சபையானது தன்னுடைய மகரந்தப்படி சகோதரர்களான Baptist, Presbyterian, Church of Christ, நசரேயன்கள், யாத்திரிக பரிசுத்தர், ஐக்கிய சகோதரர்கள் இன்னும் இருப்பவையெல்லாம் அதனோடு கூட சேர்ந்து மரித்து போயிட்டு சபையோ தொடர்ந்து நகர்ந்து சென்றது. இப்பொழுது பெந்தெகோஸ்தே என்ன செய்தது? உமியை போன்ற தன்னை ஒரு ஸ்தாபனமாக்கி கொண்டது. அது அதே காரியத்தை செய்தது. அது ஒன்று சேர்ந்து ஸ்தாபனமாக்கி கொண்டது. உமியை போன்ற தன்னை ஸ்தாபனமாக்கி கொண்டது. அது உண்மையே. பெந்தெகோஸ்தே மரியாளை போன்று. பெந்தெகோஸ்தே பண்டிகை என்று மரியாள் என்ன செய்தாள்? மரியாள் என்ன தவறு செய்தாள்? ஒரு சமயம் பெந்தெகோஸ்தே பண்டிகை என்று அவள் ஒரு கூட்ட போதகர்களை சந்திக்க நேர்ந்தது. அவள் தன்னுடைய குமாரனை காணாமல் தேடி அலைந்த போது அப்படி ஆயிற்று. அவள் 3 நாள் பிரயாணம் திரும்பி சென்றாள். இன்றைய நவீன சபையை போன்று அவள் அவரை தவற விட்டு விட்டாள். சபையானது அவரை 3 முறை 5 அல்லது 25 விட்டுவிட்டது. சுமார் 50 வருடங்கள் 72 வருடங்களுக்கு முன்னர் விட்டுவிட்டது. அவரை பெந்தெகோஸ்தே பண்டிகை என்று தவற விட்டு விட்டார்கள். மரியாள் யோசேப்போடு கூட 3 நாள் பிரயாணமாக திரும்பி போய் அவரை தேடினார்கள். அவள் அவரை தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவள் என்ன கண்டுபிடித்தாள்? தேவனுடைய வார்த்தை ஆசாரியர்களோடு தேவாலயத்தில் விவாதித்துக் கொண்டிருக்க அவரை கண்டார்கள். அந்த ஆசாரியர்கள் கனத்துக்குரியவர்கள் முன்பாக, அந்த கனத்துக்குரியவர்கள் முன்பாக மரியாள் தன் திரையை மறைவை அவிழ்த்து விட்டாள். அவள் சரியாக எதை செய்யக்கூடாதோ அதே காரியத்தை செய்து விட்டாள். அவளை கடவுள் என்று கூப்பிடுவதா?
தேவனின் தாய் என்று கூப்பிடுவதா? ஒரு தாய் தன் பிள்ளையை காட்டிலும் அதிக ஞானமுள்ளவளாயிருக்க வேண்டும். அவள், நானும் உன் தகப்பனும் பகலிரவாய் கண்ணீரோடே உன்னை தேடினோமே என்றாள். உன்னுடைய தகப்பனும் நானும் அவருடைய பிறப்பு இயற்கைக்கு மேம்பட்டது அல்லவென்றும் யோசேப்பு தான் இயேசுவின் தகப்பன் என்பது போன்று உரிமை பாராட்டினாள். இயற்கைக்கு மேம்பட்ட பிறப்பை அவள் மறுதளித்தாள். பெந்தெகோஸ்தே சபை அந்நிய பாஷை பேசுவதை எடுத்துக்கொண்டது. அவர்கள் வார்த்தையின் பிறப்பை மறுதளித்தார்கள். சரியாக அதைத்தான் அது செய்தது. அவர்கள் அதில் அவ்வளவா எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் எஞ்சியுள்ளதை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். மரியாள் செய்தது போன்று அது வார்த்தையின் பிறப்பை மறுதளித்தது. ஆனால் கவனியுங்கள், இதற்கு பிறகு இனி ஒரு ஸ்தாபனம் இருக்க போகிறதில்லை. கவனியுங்கள், வார்த்தையானது 12 வயதாயிருக்கும் போது, பூமிக்குள்ளாக ஏதோ ஒரு சிறிய துண்டாக இருக்கும் போது, அவர் என் பிதாவுக்கு அடுத்தவர்களில் நான் இருக்க வேண்டியது என்று நீங்கள் அறியீர்களா என்று சொன்னார். வார்த்தையானது சபையை அங்கே திருத்துகிறது. இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் எதற்காக செய்கின்றாய்? இதை செய்ய முடியாது என்று உனக்கு தெரியும். நாங்கள் கதவுகளை மூடிவிடுவோம், உன்னை உள்ளே வரவிட மாட்டோம். என் பிதாவுக்கு அடுத்தவர்களில் நான் இருக்க வேண்டியது என்று நீங்கள் அறியீர்களா? நிச்சயமாக, நிச்சயமாக. உண்மையான இயற்கைக்கு மேம்பட்ட வசீகரம். மரியாள் அப்பொழுதுதான் அவள் யோசேப்பின் குமாரன் என்று சாதாரண ஒரு மனிதன் என்றும் கூறினாள். அல்லது பெந்தெகோஸ்தே என்ன செய்தது? வெறுமனே அவர் 3இல் 1 என்று கருத்து தெரிவிக்கின்றது. அது உங்களை புண்படுத்துகிறது என்று நான் அறிவேன். 3இல் 1, ஆனால் அவரோ 3 ஒன்றாக இருந்தார். ஆனால் பெந்தெகோஸ்துகள் ஓ சரி, பரிசுத்த ஆவியாகிய பிதாவின் குமாரன் என்கிறார்கள். ஓ என்ன! ஆனால் உண்மையான சத்தியமான வார்த்தையானது உரைத்து அவர்கள் 3 பேர்களா அல்ல, அவர்கள் மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். உங்களுக்கு தேவனுடைய வார்த்தை தெரியாதா? அவர்களை மூன்றாக்காதீர்கள், அவர்கள் ஒன்றாயிருக்கிறார்கள். கவனியுங்கள், இனிமேல் சுமந்து செல்லும் கருவி தாய் சபைகள், ஸ்தாபனங்கள் இந்த சுமந்து செல்லும் கருவியாக உமிக்கு பின்னர் இருக்க போகிறதில்லை. ஏனென்றால் உமிக்கு பின்னர் இன்னும் வேறொன்றையும் இருக்க போவதில்லை. அதன் பின்னர் ஒன்று விடப்பட்டிருக்கவில்லை, கோதுமை மணியை தவிர. அது சரிதானே? கோதுமை மணியாயிருந்துதான் ஆக வேண்டும். நிலத்தில் விழுந்த அதே விதமான கோதுமை மணியாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்று மாறாதவராயிருக்கிறார். ஒரு ஆவி மணவாட்டியின் மேல் இறங்குகிறது. அவர் செய்த அதே கிரியைகளை இவளும் செய்யும்படியாக பாருங்கள், அதே கோதுமை மணியை அது திரும்பவுமாக உற்பத்தி செய்கிறது. வார்த்தையானது எளிமையாக இருந்தும் தனக்காக தானே பேசியது.